திண்டிவனம் மயிலம் சிவசுப்பிரமணியர் ஆலயத்தின் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக இன்று துவங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து தரிசித்தனர். கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் டி சி முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், இந்த தேரோட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ராம்குமார். திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை உடனுறை ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இதேபோன்று இந்த ஆண்டு பங்குனி உத்திர பெருவிழாவிற்கான கொடியேற்றம் கடந்த பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு நாற்பத்தைந்து மணி அளவில் தொடங்கியது. பல்வேறு கட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் சிறப்பு நிகழ்ச்சியான இன்று பங்குனி உத்திர தேர் திருவிழா கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மை பிரிவு நலன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் ஸ்ரீமத் சிவஞான பாலய இருபதாம் பட்டம் சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். அப்போது அங்கிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என கோஷமிட்டு தே- தெய்வ தரிசனம் செய்தனர். இந்நிலையில் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்த நிலையில் இங்கு எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடைபெறாத வண்ணம் திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
முருகன், தகவலுக்கு நன்றி.